வணக்கம், நம்ம ஊர் செய்திகள் வாசிப்பது இந்துமதி பிரகாஷ். திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் துணை ஆரம்ப சுகாதார நிலையம் அருகில் புதிய சித்தா மருத்துவமனை கட்ட பூமி பூஜை 24.1.2025 வெள்ளிக்கிழமை அன்று நடந்தது. நிகழ்ச்சிக்கு முன்னாள் பேரூராட்சி தலைவரும் அறங்காவலர் குழு தலைவருமான கோவர்தனன் தலைமை தாங்கினார். டாக்டர்கள் நித்யா, ஹேமலதா, துணைத் தலைவர் வி.குமார் முன்னிலை வகித்தனர். வண்ணாங்குளம் முன்னாள் ஊராட்சி தலைவர் ரமேஷ் வரவேற்றார். கண்ணமங்கலம் பேரூராட்சி தலைவர் மகாலட்சுமி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து புதிய கட்டிட பணியை தொடங்கி வைத்தார். பூஜையில் கவுன்சிலர்கள், சுகாதார நிலைய பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். முடிவில் சீனியர் நர்ஸ் சுமதி நன்றி கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் பேரூராட்சி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் 21 வருடமாக சித்த மருத்துவ பிரிவு தனி கட்டிடம் இல்லாமல் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஒரு அறையில் வந்து இயங்கிக் கொண்டிருந்தது. அரசு தமிழக முதல்வர் மற்றும் அமைச்சர்கள் மற்றும் பேரூராட்சி தலைவர் ஆகியோர்களின் ஒத்துழைப்போடு தனி கட்டிடம் வந்து அமைப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டது. அதற்கு வந்து தடையாக இருந்த இந்த மின் கம்பத்தை வந்து அகற்றுவதற்காக பேரூராட்சி தலைவரின் ஒத்துழைப்புடன் அவர் வழங்கிய 75,000 நிதியை வந்து இபிக்கு மின்சார வாரியத்தில் கட்டி, பிறகு அவர்கள் வந்து அவருடைய மறுபடியும் தொடர் முயற்சியால் அவர் ஒத்துழைப்போடு கம்பத்தை வந்து வேறு இடத்துக்கு மாற்றி இன்று வந்து பூமி பூஜையுடன் சித்த மருத்துவ பிரிவு வந்து ஆரம்பமாகிறது. அதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய பேரூராட்சி தலைவர், அனைத்து கவுன்சிலர்கள், அமைச்சர்கள், எம்பி, அப்புறம் என் கண்ணமங்கலம் ஆரம்ப சுகாதார நிலைய எம்ஓ, பிஎம்ஓ எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் பேரூராட்சி நிலையத்தை சார்ந்த ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு இன்று சித்த கட்டிடம் வருவதற்கு காரணமாக இருந்த, பூமி பூஜை நடத்த காரணமாக இருந்த தமிழக முதல்வர் அவர்களுக்கும் மற்றும் அமைச்சர் பெருமக்கள் அனைவருக்கும் மற்றும் எம்பி அவர்களுக்கும் பேரூராட்சி தலைவர் கண்ணமங்கலம் அவர்களுக்கும் மற்றும் இதற்கு உறுதுணையாக இருந்த பேரூராட்சி கவுன்சிலர் அனைவருக்கும் மற்றும் கண்ணமங்கலம் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர் மற்றும் வட்டார சுகாதார மருத்துவ நிலைய மருத்துவர் பிஎம்ஓ அவர்களுக்கும் கண்ணமங்கலம் ஆரம்ப சுகாதார நிலையத்தின் சார்பில் அனைவரின் ஒத்துழைப்புடனும் அனைவருக்கும் நன்றி கூறி இந்த பூமி பூஜை நடத்துவதற்கு மிகவும் சிறப்புமிக்க நாளாக அனைவருக்கும் நன்றி கூறி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் பேரூராட்சியில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கட்டிடத்துக்குள்ள சித்தா மருத்துவம் இயங்கிக் கொண்டிருந்தது. இது தனி கட்டடமாக இன்னைக்கு பூமி பூஜை சிறப்பாக நடைபெற்றதுக்கு இதுக்கு உறுதுணையாக இருந்த மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும், அமைச்சர் அண்ணா அவர்களுக்கும், எம்பி அண்ணா அவர்களுக்கும் மற்றும் கண்ணமங்கலம் பேரூராட்சியில் அனைத்து வார்டு கவுன்சிலர் அவர்களுக்கும், பொதுமக்கள் அவர்களுக்கும், மருத்துவர், இந்த கட்டிடம் வர உறுதுணையாக இருந்த அனைத்து அதிகாரி அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்னும் கண்ணமங்கலம் பேரூராட்சியில் அனைத்து சிறப்பான திட்டங்களை கொண்டு வந்து கட்டடங்கள் இதுபோல இன்னும் நிறைய பூமி பூஜை போட்டு கண்ணமங்கலம் பேரூராட்சி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்போம் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.